எனக்கு அது மறுபடியும் செய்யணுங்கிறது ஆசை. இன்னைக்கு பல தொழில்நுட்பம் முன்னேறி இருக்கும் இந்த காலத்தில் அதுவும் சாத்தியம் என்பதுதான் என் நம்பிக்கை.
வணக்கம். இப்போது அமரன் படம் வந்து IFFI International Film Festival of India 56th year நடக்குது. அதில் வந்து இந்தியன் பேனோரமா செக்ஷனில் அமரன் வந்து ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கு ஸ்க்ரீனிங்க்கு. அண்ட் அந்த கோல்டன் பீகாக் அப்படிங்கிற அவார்டுக்கான நாமினேஷனுக்கும் செலக்ட் ஆகிருக்கு. அது வந்து அதில் சர்வதேச திரைப்படங்களும் இருக்குது. இந்தியாவிலேருந்து 3 என்ட்ரிஸ், 3 ஃபிலிம் செலக்ட் ஆகிருக்கு அந்த செக்ஷனில். அதில் அமரனும் ஒரு படமாக இருக்குது. அந்த ஸ்க்ரீனிங் நாளைக்கு நடக்குது கோவாவில், அதுக்கு போயிட்டு
ஓகே, இதை எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஒரு tamil படம் வந்து இந்த மாதிரி செலக்ட் ஆயிருக்கு, ஒரு மூவி செலக்ட் ஆயிருக்கு, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்குது. ஒரு முக்கியமான கௌரவமாக நான் நினைக்கிறேன் இதை. அண்ட் முதல் படம் ஒரு முக்கியமான ஒரு கௌரவமான ஒரு விஷயமா நினைக்கிறேன் நான் இதை. அண்ட் இந்தியாவில் நடக்கிற ஒரு முக்கியமான film festival Goa film festival, every year international film festival of இந்தியான்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு tamil படம் ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா நினைக்கிறேன். அந்த ஜூரிக்கு நன்றி.
சரி, இப்போது முன்னே இயக்குநர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாண்டர்டாக ஒரு சில கமர்ஷியல் படம் கொடுக்குறது ஸ்டாண்டர்டாக நினைக்கிறாங்க. பட் இப்போ வரக்கூடிய இயக்குநர்கள் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து வெற்றி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வெற்றி கொடுத்துட்டு அவங்க காணாமல் போயிடுறாங்க. ஸோ அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் ஸ்டாண்ட் பண்ணணும்னா அவங்களுக்கு உண்டான அறிவுரை நீங்கள் என்ன சொல்றீங்க?
இல்லை, அதாவது அவங்க அவங்களுடைய இதுதான். அப்புறம் இது எதுவுமே வந்து முன்னாடியே தீர்மானித்து யாரும் எதுவும் பண்ணுறதில்ல. எல்லாருமே வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. ஒவ்வொரு ஃபில்ம் மேக்கரும் வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. அது ஒரு சில நேரம் அது அன்ஃபோர்சீன் ரீசன்ஸ்னால ஏதோ காரணங்கள் இருக்கும். யாருமே வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போதே அது வந்து அது அது ஒரு நல்ல எண்ணத்தில் தான் ஆரம்பிப்பாங்க.
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சாரி,
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்கமிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு they should work hard. ஸ்கிரிப்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் எல்லோரும் கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
Sir,
அடுத்த படம் போயிட்டுருக்கு. அதுக்கான அஃபிஷியல் அறிவிப்புகள் வரும்பொழுது தெரியும். இப்போ போயிட்டுருக்கு சார். இப்போ வந்து அமரன் படத்துடைய இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போகிறோம். அந்த சரி, thank you so much.
Oh, thanks, thanks, thanks.
Thank you, thank you.
Sir, ஒரே ஒரு விஷயம், SK கூட பணிபுரிந்த அந்த தருணம் எப்படி இருந்தது?
ரொம்ப இனிமையான அனுபவம் அது. நல்லா இருந்தது.
Thanks, நன்றி நன்றி.
Yes, thank you, thank you, thank you.
ஆமாம், அமரன் படம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு செலக்ட் ஆகிருக்கு. அதை இன்னைக்கு ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு போயிட்டுருக்கேன். அழைப்பு எனக்கு மத்திய அரசிடமிருந்து வந்தது, அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் எப்படி இருந்தாலும் இது வந்து சினிமா நாடுன்னு வரும்போது இது எல்லாம் ஒன்றா இருக்கணுங்கிறதுக்கு இது ஒரு பேர் உதாரணமாக நான் நினைக்கிறேன்.
இந்தியாவில் தொடர்ந்து 3 படம் வந்து செலக்ட் ஆயிருக்கு. அதுல ஒரு படமா அமரனும் செலக்ட் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த kamal Rajkamal எடுத்த படம் செலக்ட் ஆகுது, எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த படம் செலக்ட்?
ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா நாட்டுக்கான படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். நாடு மரியாதை கொடுக்கணுங்கிறது எங்க எதிர்பார்ப்பு, அது நியாயமானது தானே.
தொடர்ச்சி இது போன்ற கதை அம்சம் உள்ள படம் வந்து
கண்டிப்பா எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. எடுத்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் தொடர்ந்து நம்முடைய முப்படைகளை பற்றியும் படம் எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
சார், உங்களோட ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இணையறாங்க.
சார் சார் உங்களோட
இதுல வந்து இசைஞானி இணைய வாய்ப்பு இருக்கு.
அதெல்லாம் அவர் படங்கும் போது அவரும் நானும் சேர்த்து முடிவு பண்ணணும், நான் மட்டும் முடிவு பண்ண முடியாது.
சார், நேற்று பிரதமர் வந்திருக்கிறாரு. இதுல வந்து முதலமைச்சர் வந்து வருகை தெரிவிக்கலை, இது எப்படி பாக்குறீங்க?
அது அரசியலுங்க.
விவசாய
நான் இப்ப போயிட்டு இருக்கிறது ஃபிலிம் ஃபெஸ்டிவல்.
சார் சார் இந்த படத்தை பத்தி ஒரே ஒரு கேள்வி சார். உங்களோட மிகப்பெரிய வரவேற்பான அந்த
சார் கொஞ்சம் நேரா பாத்துருங்க சார்.
ரைட், இப்போ நான் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போயிட்டு இருக்கேன். அது ஒரு உலக தரத்தில் உள்ள இந்தியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல். அது என்னுடைய சினிமாவுக்கு வரும் பெருமை, என்னுடைய நாட்டுக்கு வரும் பெருமை.
சார் நீங்க
இதில் தயவு செய்து அரசியலில் கலந்துட வேண்டாம். அதுலேயும் நான் சம்மந்தப்பட்டிருக்கேன், அது தனி மேடை. இது வந்து நம்முடைய நாட்டை உலக அளவில் நாம் பிராபல்யப்படுத்தும் பெருமை பேசும் இடம். இதுல நம்ம லோக்கல் அரசியல் பேசிட வேண்டாம்.
சார் மருதநாயகம் படத்தை எப்போ எதிர்பார்க்கலாம்?
வரப்போது.
ரொம்ப மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அந்த படம்.
எனக்கு அது மறுபடியும் செய்யணுங்கிறது ஆசை. இன்னைக்கு பல தொழில்நுட்பம் முன்னேறி இருக்கும் இந்த காலத்தில் அதுவும் சாத்தியம் என்பதுதான் என் நம்பிக்கை.
வணக்கம். இப்போது அமரன் படம் வந்து IFFI International Film Festival of India 56th year நடக்குது. அதில் வந்து இந்தியன் பேனோரமா செக்ஷனில் அமரன் வந்து ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கு ஸ்க்ரீனிங்க்கு. அண்ட் அந்த கோல்டன் பீகாக் அப்படிங்கிற அவார்டுக்கான நாமினேஷனுக்கும் செலக்ட் ஆகிருக்கு. அது வந்து அதில் சர்வதேச திரைப்படங்களும் இருக்குது. இந்தியாவிலேருந்து 3 என்ட்ரிஸ், 3 ஃபிலிம் செலக்ட் ஆகிருக்கு அந்த செக்ஷனில். அதில் அமரனும் ஒரு படமாக இருக்குது. அந்த ஸ்க்ரீனிங் நாளைக்கு நடக்குது கோவாவில், அதுக்கு போயிட்டு
ஓகே, இதை எப்படி ஃபீல் பண்றீங்க? ஒரு tamil படம் வந்து இந்த மாதிரி செலக்ட் ஆயிருக்கு, மூவி செலக்ட் ஆயிருக்கு, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்குது. ஒரு முக்கியமான கௌரவமாக நான் நினைக்கிறேன் இதை. அண்ட் முதல் படம் ஒரு முக்கியமான ஒரு கௌரவமான ஒரு விஷயமா நினைக்கிறேன் நான் இதை. அண்ட் இந்தியாவில் நடக்கிற ஒரு முக்கியமான film festival Goa film festival, every year International Film Festival of இந்தியான்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு tamil படம் ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா நினைக்கிறேன். அந்த ஜூரிக்கு நன்றி.
இல்லை, இப்போ முன்னே இயக்குநர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாண்டர்டாக ஒரு சில கமர்ஷியல் படம் கொடுக்குறது ஸ்டாண்டர்டாக நிற்கிறாங்க. பட் இப்போ வரக்கூடிய இயக்குநர்கள் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து வெற்றி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வெற்றி கொடுத்துட்டு அவங்க காணாமல் போயிடுறாங்க. ஸோ அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் ஸ்டாண்ட் பண்ணணும்னா அவங்களுக்கு உண்டான அறிவுரை நீங்கள் என்ன சொல்றீங்க?
இல்லை, அதாவது அவங்க அவங்களுடைய இதுதான். அப்புறம் இது எதுவுமே வந்து முன்னாடியே தீர்மானித்து யாரும் எதுவும் பண்ணுறதில்ல. எல்லாருமே வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. ஒவ்வொரு ஃபில்ம் மேக்கரும் வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. அது ஒரு சில நேரம் அது அன்ஃபோர்சீன் ரீசன்ஸ்னால ஏதோ காரணங்கள் இருக்கும். யாருமே வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போதே அது வந்து அது ஒரு நல்ல எண்ணத்தில் தான் ஆரம்பிப்பாங்க.
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சாரி,
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்கமிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு they should work hard. ஸ்கிரிப்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் எல்லோரும் கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
Sir,
அடுத்த படம் போயிட்டுருக்கு. அதுக்கான அஃபிஷியல் அறிவிப்புகள் வரும்பொழுது தெரியும்.
யாரை வச்சு பண்ண போறீங்க? ஏதாவது
இப்போ போயிட்டுருக்கு சார். இப்போ வந்து அமரன் படத்துடைய இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போகிறோம். அந்த சரிங்க, thank you so much, thank you, thank you.
Oh, thanks, thanks, thanks. Okay sir, ஒரே ஒரு விஷயம், SK கூட பணிபுரிந்த அந்த தருணம் எப்படி இருந்தது?
ரொம்ப இனிமையான அனுபவம் அது. நல்லா இருந்தது.
Thanks, நன்றி நன்றி.
Yes, thank you, thank you, thank you.
ஆமாம், அமரன் படம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு செலக்ட் ஆகிருக்கு. அதை இன்னைக்கு ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு போயிட்டுருக்கேன். அழைப்பு எனக்கு மத்திய அரசிடமிருந்து வந்தது, அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் எப்படி இருந்தாலும் இது வந்து சினிமா நாடுன்னு வரும்போது இது எல்லாம் ஒன்றா இருக்கணுங்கிறதுக்கு இது ஒரு பேர் உதாரணமாக நான் நினைக்கிறேன்.
இந்திய அளவில் தொடர்ந்து மூன்று படம் வந்து செலக்ட் ஆயிருக்கு. அதுல ஒரு படமா அமரனும் செலக்ட் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த கமல் ராஜ்கமல் சிங் படம் செலக்ட் ஆகுது. எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த படம் செலக்ட் ஆனது?
ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா நாட்டுக்கான படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். நாடு மரியாதை கொடுக்கணுங்கிறது எங்கள் எதிர்பார்ப்பு, அது நியாயமானது தானே.
தொடர்ச்சி இது போன்ற கதை அம்சம் உள்ள படம் வந்து
கண்டிப்பாக எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. எடுத்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் தொடர்ந்து நம்முடைய முப்படைகளை பற்றியும் படம் எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
சார், உங்களோட ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இணையறாங்க.
சார் சார் உங்களோட
இதுல வந்து இசைஞானி இணைய வாய்ப்பு இருக்கு.
அதெல்லாம் அவர் படங்கும் போது அவரும் நானும் சேர்ந்து முடிவு பண்ணணும், நான் மட்டும் முடிவு பண்ண
சார் கொஞ்சம் கேமரா
சார், நேற்று பிரதமர் வந்திருக்கிறாரு.
முடியாது.
இதுல வந்து முதலமைச்சர் வந்து வருகை தெரிவிக்கல, இது எப்படி பாக்குறீங்க?
அது அரசியலுங்க.
விமர்சனம்.
சார் ஒரு சார் சார் இந்த படத்தை பத்தி ஒரே ஒரு கேள்வி சார்.
நான் இப்ப போயிட்டு இருக்கிறது ஃபிலிம் ஃபெஸ்டிவல்.
உங்களோட மிகப்பெரிய வரவேற்பான அந்த
சார் கொஞ்சம் நேரா பாக்குறேன் சார்.
ரைட், இப்போ நான் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போயிட்டு இருக்கேன். அது ஒரு உலக தரத்தில் உள்ள இந்தியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல். அது என்னுடைய சினிமாவுக்கு வரும் பெருமை, என்னுடைய நாட்டுக்கு வரும் பெருமை.
சார் நீங்க
இதில் தயவு செய்து அரசியலில் கலந்துட வேண்டாம். அதுலேயும் நான் சம்மந்தப்பட்டிருக்கேன். அது தனி மேடை. இது வந்து நம்முடைய நாட்டை உலக அளவில் நாம் பிராபல்யப்படுத்தும் பெருமை பேசும் இடம். இதுல நம்ம லோக்கல் அரசியல் பேசிட வேண்டாம்.
சார் மருதநாயகம் படத்தை எப்போ எதிர்பார்க்கலாம்?
வரப்போது.
ரொம்ப மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அந்த படம்.
எனக்கு அது மறுபடியும் செய்யணுங்கிறது ஆசை. இன்னைக்கு பல தொழில்நுட்பம் முன்னேறி இருக்கும் இந்த காலத்தில் அதுவும் சாத்தியம் என்பதுதான் என் நம்பிக்கை.
வணக்கம். இப்போது அமரன் படம் வந்து IFFI International Film Festival of India 56th year நடக்குது. அதில் வந்து இந்தியன் பானோரமா செக்ஷனில் அமரன் வந்து ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கு ஸ்க்ரீனிங்க்கு. அண்ட் அந்த கோல்டன் பீகாக் அப்படிங்கிற அவார்டுக்கான நாமினேஷனுக்கும் செலக்ட் ஆகிருக்கு. அது வந்து அதில் சர்வதேச திரைப்படங்களும் இருக்குது. இந்தியாவிலேருந்து 3 என்ட்ரிஸ், 3 ஃபிலிம் செலக்ட் ஆகிருக்கு அந்த செக்ஷனில். அதில் அமரனும் ஒரு படமாக இருக்குது. அந்த ஸ்க்ரீனிங் நாளைக்கு நடக்குது கோவாவில், அதுக்கு போயிட்டு
ஓகே, இது எப்படி ஃபீல் பண்றீங்க? ஒரு tamil படம் வந்து இந்த மாதிரி செலக்ட் ஆயிருக்கு. மூவி எப்படி ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்குது. ஒரு முக்கியமான கௌரவமாக நான் நினைக்கிறேன் இதை. அண்ட் முதல் படம் ஒரு முக்கியமான ஒரு கௌரவமான ஒரு விஷயமா நினைக்கிறேன் நான் இதை. அண்ட் இந்தியாவில் நடக்கிற ஒரு முக்கியமான film festival Goa film festival, every year international film festival of இந்தியான்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு tamil படம் ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா நினைக்கிறேன். அந்த ஜூரிக்கு நன்றி.
இல்லை, இப்போ முன்னே இயக்குநர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாண்டர்டாக ஒரு சில கமர்ஷியல் படம் கொடுக்குறது ஸ்டாண்டர்டாக நினைக்கிறாங்க. பட் இப்போ வரக்கூடிய இயக்குநர்கள் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து வெற்றி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வெற்றி கொடுத்துட்டு அவங்க காணாமல் போயிடுறாங்க. ஸோ அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் ஸ்டாண்ட் பண்ணணும்னா அவங்களுக்கு உண்டான அறிவுரை நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
இல்லை, அதாவது அவங்க அவங்களுடைய இதுதான். அப்புறம் இது எதுவுமே வந்து முன்னாடியே தீர்மானித்து யாரும் எதுவும் பண்ணுறதில்ல. எல்லாருமே வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. ஒவ்வொரு ஃபில்ம் மேக்கரும் வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. அது ஒரு சில நேரம் அது அன்ஃபோர்சீன் ரீசன்ஸ்னால ஏதோ காரணங்கள் இருக்கும். யாருமே வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போதே அது வந்து அது ஒரு நல்ல எண்ணத்தில் தான் ஆரம்பிப்பாங்க.
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சாரி,
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்கமிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு they should work hard. ஸ்கிரிப்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் எல்லோரும் கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
Sir,
அடுத்த படம் போயிட்டுருக்கு. அதுக்கான அஃபிஷியல் அறிவிப்புகள் வரும்பொழுது தெரியும். இப்போ போயிட்டுருக்கு சார். இப்போ வந்து அமரன் படத்துடைய இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போகிறோம். அந்த சரி, thank you so much.
Oh, thanks, thanks, thanks. Okay, thanks, thanks.
Thank you.
sir, ஒரே ஒரு விஷயம், எஸ்கே கூட பணிபுரிந்த அந்த தருணம் எப்படி இருந்தது?
ரொம்ப இனிமையான அனுபவம் அது. நல்லா இருந்தது.
Thanks, நன்றி நன்றி.
Yes, thank you, thank you, thank you.
ஆமாம், அமரன் படம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு செலக்ட் ஆகிருக்கு. அதை இன்னைக்கு ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு போயிட்டுருக்கேன். அழைப்பு எனக்கு மத்திய அரசிடமிருந்து வந்தது. அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் எப்படி இருந்தாலும் இது வந்து சினிமா நாடுன்னு வரும்போது இது எல்லாம் ஒன்றா இருக்கணுங்கிறதுக்கு இது ஒரு பேர் உதாரணமாக நான் நினைக்கிறேன்.
இந்தியாவில் தொடர்ந்து மூன்று படம் வந்து செலக்ட் ஆயிருக்கு. அது ஒரு படமா அமரனும் செலக்ட் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த kamal Rajkamal சிங் படம் செலக்ட் ஆகுது. எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த படம் செலக்ட்?
ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா நாட்டுக்கான படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். நாடு மரியாதை கொடுக்கணுங்கிறது எங்கள் எதிர்பார்ப்பு. அது நியாயமானது தானே.
தொடர்ச்சி இது போன்ற கதை அம்சம் உள்ள படம் வந்து
கண்டிப்பாக எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. எடுத்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் தொடர்ந்து நம்முடைய முப்படைகளை பற்றியும் படம் எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
சார் உங்களோட
உங்களோட ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இணையறாங்க. இதுல வந்து இசைஞானி இணைய வாய்ப்பு இருக்கிறார்.
அதெல்லாம் அவர் படங்கும் போது அவரும் நானும் சேர்த்து முடிவு பண்ணணும். நான் மட்டும் முடிவு பண்ண முடியாது.
சார், நேற்று பிரதமர் வந்திருக்கிறாரு. இதுல வந்து முதலமைச்சர் வந்து வருகை தெரிவிக்கலை, எப்படி பாக்குறீங்க?
அது அரசியலுங்க.
சார் இந்த படத்தை பத்தி ஒரே ஒரு கேள்வி சார்.
நான் இப்ப போயிட்டு இருக்கிறது ஃபிலிம் ஃபெஸ்டிவல்.
உங்களோட மிகப்பெரிய வரவேற்பான அந்த
சார் கொஞ்சம் நேரா பாக்குறேன் சார். சார் கேமரா கொஞ்சம் பாருங்க சார்.
ரைட், இப்போ நான் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போயிட்டுருக்கேன். அது ஒரு உலக தரத்தில் உள்ள இந்தியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல். அது என்னுடைய சினிமாவுக்கு வரும் பெருமை, என்னுடைய நாட்டுக்கு வரும் பெருமை.
சார், நீங்க
இதில் தயவு செய்து அரசியலில் கலந்துட வேண்டாம். அதுலேயும் நான் சம்மந்தப்பட்டிருக்கேன். அது தனி மேடை. இது வந்து நம்முடைய நாட்டை உலக அளவில் நாம் பிராபல்யப்படுத்தும் பெருமை பேசும் இடம். இதில் நம்ம லோக்கல் அரசியல் பேசிட வேண்டாம்.
சார் மருதநாயகம் படத்தை எப்போ எதிர்பார்க்கலாம்? ரொம்ப மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அந்த படம்.
எனக்கு அது மறுபடியும் செய்யணுங்கிறது ஆசை. இன்னைக்கு பல தொழில்நுட்பம் முன்னேறி இருக்கும் இந்த காலத்தில் அதுவும் சாத்தியம் என்பதுதான் என் நம்பிக்கை.
வணக்கம். இப்போது அமரன் படம் வந்து IFFI International Film Festival of India 56th year நடக்குது. அதில் வந்து இந்தியன் பேனோரமா செக்ஷனில் அமரன் வந்து ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கு ஸ்க்ரீனிங்க்கு. அண்ட் அந்த கோல்டன் பீகாக் அப்படிங்கிற அவார்டுக்கான நாமினேஷனுக்கும் செலக்ட் ஆகிருக்கு. அது வந்து அதில் சர்வதேச திரைப்படங்களும் இருக்குது. இந்தியாவிலேருந்து 3 என்ட்ரிஸ், 3 ஃபிலிம் செலக்ட் ஆகிருக்கு அந்த செக்ஷனில். அதில் அமரனும் ஒரு படமாக இருக்குது. அந்த ஸ்க்ரீனிங் நாளைக்கு நடக்குது கோவாவில், அதுக்கு போயிட்டு
ஓகே, இது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஒரு tamil படம் வந்து இந்த மாதிரி செலக்ட் ஆயிருக்கு, மூவி செலக்ட் ஆயிருக்கு, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்குது. ஒரு முக்கியமான கௌரவமாக நான் நினைக்கிறேன் இதை. அண்ட் முதல் படம் ஒரு முக்கியமான ஒரு கௌரவமான ஒரு விஷயமா நினைக்கிறேன் நான் இதை. அண்ட் இந்தியாவில் நடக்கிற ஒரு முக்கியமான film festival Goa film festival, every year international film festival of இந்தியான்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு tamil படம் ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா நினைக்கிறேன். அந்த ஜூரிக்கு நன்றி.
இல்லை, இப்போது முன்னே இயக்குநர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாண்டர்டாக ஒரு சில கமர்ஷியல் படம் கொடுக்குறது ஸ்டாண்டர்டாக நினைக்கிறாங்க. பட் இப்போ வரக்கூடிய இயக்குநர்கள் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து வெற்றி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வெற்றி கொடுத்துட்டு அவங்க காணாமல் போடுறாங்க. ஸோ அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் ஸ்டாண்ட் பண்ணணும்னா அவங்களுக்கு உண்டான அறிவுரை நீங்கள்
இல்லை, அதாவது அவங்க அவங்களுடைய இதுதான். அப்புறம் இது எதுவுமே வந்து முன்னாடியே தீர்மானித்து யாரும் எதுவும் பண்ணுறதில்ல. எல்லாருமே வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. ஒவ்வொரு ஃபில்ம் மேக்கரும் வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. அது ஒரு சில நேரம் அது அன்ஃபோர்சீன் ரீசன்ஸ்னால ஏதோ காரணங்கள் இருக்கும். யாருமே வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போதே அது வந்து அது ஒரு நல்ல எண்ணத்தில் தான் ஆரம்பிப்பாங்க.
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சாரி,
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்கமிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு they should work hard. ஸ்கிரிப்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் எல்லோரும் கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
Sir
அடுத்த படம் போயிட்டுருக்கு. அதுக்கான அஃபிஷியல் அறிவிப்புகள் வரும்பொழுது தெரியும்.
யாரை வச்சு பண்ண போறீங்க? ஏதாவது?
இப்போ போயிட்டுருக்கு சார். இப்போ வந்து அமரன் படத்துடைய இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போகிறோம். அந்த ஆ சரி,
Thanks, thanks.
Okay okay
Thanks, thanks.
thank you so much, thank you, thank you.
sir, ஒரே ஒரு விஷயம், SK கூட பணிபுரிந்த அந்த தருணம் எப்படி இருந்தது?
ரொம்ப இனிமையான அனுபவம் அது. நல்லா இருந்தது.
Thanks, நன்றி நன்றி.
Yes, thank you, thank you, thank you.
ஆமாம், அமரன் படம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு செலக்ட் ஆகிருக்கு. அதை இன்னைக்கு ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு போயிட்டுருக்கேன். அழைப்பு எனக்கு மத்திய அரசிடமிருந்து வந்தது, அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் எப்படி இருந்தாலும் இது வந்து சினிமா நாடுன்னு வரும்போது இது எல்லாம் ஒன்றா இருக்கணுங்கிறதுக்கு இது ஒரு பேர் உதாரணமாக நான் நினைக்கிறேன்.
இந்தியாவில் தொடர்ந்து மூன்று படம் வந்து செலக்ட் ஆயிருக்கு. அதுல ஒரு படமா அமரனும் செலக்ட் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த கமல் ராஜ்கமல் சிங் படம் செலக்ட் ஆகுது. எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த படம் செலக்ட் ஆனது?
ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா நாட்டுக்கான படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். நாடு மரியாதை கொடுக்கணுங்கிறது எங்கள் எதிர்பார்ப்பு, அது நியாயமானது தானே.
தொடர்ச்சி இது போன்ற கதை அம்சம் உள்ள படம் வந்து
கண்டிப்பாக எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. எடுத்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் தொடர்ந்து நம்முடைய முப்படைகளை பற்றியும் படம் எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
சார், உங்களோட ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இணையறாங்க.
சார் சார் உங்களோட
இதுல வந்து இசைஞானி இணைய வாய்ப்பு இருக்கு.
அதெல்லாம் அவர் படங்கும் போது அவரும் நானும் சேர்ந்து முடிவு பண்ணணும், நான் மட்டும் முடிவு பண்ண
சார் கொஞ்சம் கேமரா
சார், நேற்று பிரதமர் வந்திருக்கிறாரு.
முடியாது.
இதுல வந்து முதலமைச்சர் வந்து வருகை தெரிவிக்கல, இது எப்படி பாக்குறீங்க?
அது அரசியலுங்க.
விமர்சனம்.
நான் இப்போ போயிட்டு இருக்கிறது ஃபிலிம் ஃபெஸ்டிவல்.
சார் சார் இந்த படத்தை பத்தி ஒரே ஒரு கேள்வி சார். உங்களோட மிகப்பெரிய வரவேற்பான அந்த
சார் கொஞ்சம் நேரா பாத்துருங்க சார்.
ரைட், இப்போ நான் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போயிட்டு இருக்கேன். அது ஒரு உலக தரத்தில் உள்ள இந்தியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல். அது என்னுடைய சினிமாவுக்கு வரும் பெருமை, என்னுடைய நாட்டுக்கு வரும் பெருமை.
சார் நீங்க
இதில் தயவு செய்து அரசியலில் கலந்துட வேண்டாம். அதுலேயும் நான் சம்மந்தப்பட்டிருக்கேன், அது தனி மேடை. இது வந்து நம்முடைய நாட்டை உலக அளவில் நாம் பிராபல்யப்படுத்தும் பெருமை பேசும் இடம். இதில் நம்ம லோக்கல் அரசியல் பேசிட வேண்டாம்.
சார் மருதநாயகம் படத்தை எப்போ எதிர்பார்க்கலாம்?
வரப்போது.
ரொம்ப மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அந்த படம்.
எனக்கு அது மறுபடியும் செய்யணுங்கிறது ஆசை. இன்னைக்கு பல தொழில்நுட்பம் முன்னேறி இருக்கும் இந்த காலத்தில் அதுவும் சாத்தியம் என்பதுதான் என் நம்பிக்கை.
வணக்கம். இப்போது அமரன் படம் வந்து IFFI International Film Festival of India 56th year நடக்குது. அதில் வந்து இந்தியன் பேனோரமா செக்ஷனில் அமரன் வந்து ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கு ஸ்க்ரீனிங்க்கு. அண்ட் அந்த கோல்டன் பீகாக் அப்படிங்கிற அவார்டுக்கான நாமினேஷனுக்கும் செலக்ட் ஆகிருக்கு. அது வந்து அதில் சர்வதேச திரைப்படங்களும் இருக்குது. இந்தியாவிலேருந்து 3 என்ட்ரிஸ், 3 ஃபிலிம் செலக்ட் ஆகிருக்கு அந்த செக்ஷனில். அதில் அமரனும் ஒரு படமாக இருக்குது. அந்த ஸ்க்ரீனிங் நாளைக்கு நடக்குது கோவாவில், அதுக்கு போயிட்டு
ஓகே, இது எப்படி ஃபீல் பண்றீங்க? ஒரு tamil படம் வந்து இந்த மாதிரி செலக்ட் ஆயிருக்கு, மூவி செலக்ட் ஆயிருக்கு, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்குது. ஒரு முக்கியமான கௌரவமாக நான் நினைக்கிறேன் இதை. அண்ட் முதல் படம் ஒரு முக்கியமான ஒரு கௌரவமான ஒரு விஷயமா நினைக்கிறேன் நான் இதை. அண்ட் இந்தியாவில் நடக்கிற ஒரு முக்கியமான film festival Goa film festival, every year international film festival of இந்தியான்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு tamil படம் ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா நினைக்கிறேன். அந்த ஜூரிக்கு நன்றி.
சரி, இப்போ முன்னே இயக்குநர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாண்டர்டாக ஒரு சில கமர்ஷியல் படம் கொடுக்குறது ஸ்டாண்டர்டாக பட் இப்போ வரக்கூடிய இயக்குநர்கள் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து வெற்றி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வெற்றி கொடுத்துட்டு அவங்க காணாம போடுறாங்க. ஸோ அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் ஸ்டாண்ட் பண்ணணும்னா அவங்களுக்கு உண்டான அறிவுரை நீங்கள் என்ன?
இல்லை, அதாவது அவங்க அவங்களுடைய இதுதான். அப்புறம் இது எதுவுமே வந்து முன்னாடியே தீர்மானித்து யாரும் எதுவும் பண்ணுறதில்ல. எல்லாருமே வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. ஒவ்வொரு ஃபில்ம் மேக்கரும் வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. அது ஒரு சில நேரம் அது அன்ஃபோர்சீன் ரீசன்ஸ்னால ஏதோ காரணங்கள் இருக்கும். யாருமே வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போதே அது வந்து அது ஒரு நல்ல எண்ணத்தில் தான் ஆரம்பிப்பாங்க.
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சாரி,
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்கமிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு they should work hard. ஸ்கிரிப்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் எல்லோரும் கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
சார், எஸ்கே
ஓகே, அடுத்த படம் போயிட்டுருக்கு. அதுக்கான அஃபிஷியல் அறிவிப்புகள் வரும்பொழுது தெரியும். இப்போ போயிட்டுருக்கு சார். இப்போ வந்து அமரன் படத்துடைய இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போகிறோம். அந்த சரிங்க, thank you so much.
Oh, thanks, thanks, thanks. Thanks, thanks.
Thank you, thank you.
sir, ஒரே ஒரு விஷயம், SK கூட பணிபுரிந்த அந்த தருணம் எப்படி இருந்தது?
ரொம்ப இனிமையான அனுபவம் அது. நல்லா இருந்தது.
Thanks, நன்றி நன்றி.
Yes, thank you, thank you, thank you.
ஆமாம், அமரன் படம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு செலக்ட் ஆயிருக்கு. அதை இன்னைக்கு ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு போயிட்டு இருக்கேன். அழைப்பு எனக்கு மத்திய அரசிடமிருந்து வந்தது. அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் எப்படி இருந்தாலும் இது வந்து சினிமா நாடுன்னு வரும்போது இது எல்லாம் ஒன்றா இருக்கணுங்கிறதுக்கு இது ஒரு பேர் உதாரணமாக நான் நினைக்கிறேன்.
இந்திய அளவில் மூன்று படம் வந்து செலக்ட் ஆயிருக்கு. அதுல ஒரு படமா அமரன் செலக்ட் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த கமல் ராஜ்கமல் சிங் படம் செலக்ட் ஆகுது. எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த படம் செலக்ட் ஆனது?
ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா நாட்டுக்கான படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். நாடு மரியாதை கொடுக்கணுங்கிறது எங்க எதிர்பார்ப்பு. அது நியாயமானது தானே.
தொடர்ச்சி இது போன்ற கதை அம்சம் உள்ள படம் வந்து
கண்டிப்பா எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. எடுத்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் தொடர்ந்து நம்முடைய முப்படைகளை பற்றியும் படம் எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
சார் சார் உங்களோட
சார், உங்களோட ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இணையறாங்க. இதுல வந்து இசைஞானி இணைய வாய்ப்பு இருக்கு.
அதெல்லாம் அவர் படங்கும் போது அவரும் நானும் சேர்ந்து முடிவு பண்ணணும்.
கேமரா
நான் மட்டும் முடிவு பண்ண முடியாது.
சார், நேற்று பிரதமர் வந்திருக்கிறாரு. இதுல வந்து முதலமைச்சர் வந்து வருகை தெரிவிக்கல, இது எப்படி பாக்குறீங்க?
அது அரசியலுங்க.
சார் இந்த படத்தை பத்தி ஒரே ஒரு கேள்வி சார்.
நான் இப்ப போயிட்டு இருக்கிறது ஃபிலிம் ஃபெஸ்டிவல்.
உங்களோட மிகப்பெரிய வரவேற்பான அந்த படம் பேரு
சார் கொஞ்சம் நேரா பாத்துருங்க சார்.
ரைட், இப்ப நான் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போயிட்டு இருக்கேன். அது ஒரு உலக தரத்தில் உள்ள இந்தியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல். அது என்னுடைய சினிமாவுக்கு வரும் பெருமை, என்னுடைய நாட்டுக்கு வரும் பெருமை.
சார், நீங்க
இதுல தயவு செய்து அரசியல கலந்துட வேண்டாம். அதுலேயும் நான் சம்மந்தப்பட்டிருக்கேன். அது தனி மேடை. இது வந்து நம்முடைய நாட்டை உலக அளவில் நாம் பிராபல்யப்படுத்தும் பெருமை பேசும் இடம். இதுல நம்ம லோக்கல் அரசியல் பேசிட வேண்டாம்.
சார் மருதநாயகம் படத்தை எப்போ எதிர்பார்க்கலாம்?
வரப்போது
ரொம்ப மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அந்த படம்.
எனக்கு அது மறுபடியும் செய்யணுங்கிறது ஆசை. இன்னைக்கு பல தொழில்நுட்பம் முன்னேறி இருக்கும் இந்த காலத்தில் அதுவும் சாத்தியம் என்பதுதான் என் நம்பிக்கை.
வணக்கம். இப்போ அமரன் படம் வந்து IFFI International Film Festival of India 56th year நடக்குது. அதில் வந்து இந்தியன் பானோரமா செக்ஷனில் அமரன் வந்து ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கு ஸ்க்ரீனிங்க்கு. அண்ட் அந்த கோல்டன் பீகாக் அப்படிங்கிற அவார்டுக்கான நாமினேஷனுக்கும் செலக்ட் ஆகிருக்கு. அது வந்து அதில் சர்வதேச திரைப்படங்களும் இருக்குது. இந்தியாவிலேருந்து 3 என்ட்ரிஸ், 3 ஃபிலிம் செலக்ட் ஆகிருக்கு அந்த செக்ஷனில். அதில் அமரனும் ஒரு படமாக இருக்குது. அந்த ஸ்க்ரீனிங் நாளைக்கு நடக்குது கோவாவில், அதுக்கு போயிட்டு
ஓகே, இது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஒரு tamil படம் வந்து இந்த மாதிரி செலக்ட் ஆயிருக்கு, மூவி செலக்ட் ஆயிருக்கு, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ம் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்குது. ஒரு முக்கியமான கௌரவமாக நான் நினைக்கிறேன் இதை. அண்ட் முதல் படம் ஒரு முக்கியமான ஒரு கௌரவமான ஒரு விஷயமா நினைக்கிறேன் நான் இதை. அண்ட் இந்தியாவில் நடக்கிற ஒரு முக்கியமான film festival Goa film festival, every year international film festival of இந்தியான்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு tamil படம் ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா நினைக்கிறேன். அந்த ஜூரிக்கு நன்றி.
இல்லை, இப்போது முன்னே இயக்குநர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாண்டர்டாக ஒரு சில கமர்ஷியல் படம் கொடுக்குறது ஸ்டாண்டர்டாக நினைக்கிறாங்க. பட் இப்போ வரக்கூடிய இயக்குநர்கள் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ந்து வெற்றி கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வெற்றி கொடுத்துட்டு அவங்க காணாமல் போயிடுறாங்க. ஸோ அவங்க இந்த இண்டஸ்ட்ரியில் ஸ்டாண்ட் பண்ணணும்னா அவங்களுக்கு உண்டான அறிவுரை நீங்கள் என்ன?
இல்லை, அதாவது அவங்க அவங்களுடைய இதுதான். அப்புறம் இது எதுவுமே வந்து முன்னாடியே தீர்மானித்து யாரும் எதுவும் பண்ணுறதில்ல. எல்லாருமே வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. ஒவ்வொரு ஃபில்ம் மேக்கரும் வெற்றியை நோக்கி தான் உழைக்கிறாங்க. அது ஒரு சில நேரம் அது அன்ஃபோர்சீன் ரீசன்ஸ்னால ஏதோ காரணங்கள் இருக்கும். யாருமே வந்து முதல்ல ஆரம்பிக்கும் போதே அது வந்து அது ஒரு நல்ல எண்ணத்தில் தான் ஆரம்பிப்பாங்க.
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சாரி,
அப்கமிங் ஃபிலிம் மேக்கர்ஸ்க்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
அப்கமிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு they should work hard. ஸ்கிரிப்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் எல்லோரும் கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
சார், எஸ்கே
ஓகே, அடுத்த படம் போயிட்டுருக்கு. அதுக்கான அஃபிஷியல் அறிவிப்புகள் வரும்பொழுது தெரியும். இப்போ போயிட்டுருக்கு சார். இப்போ வந்து அமரன் படத்துடைய இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போகிறோம். அந்த சரி, thank you so much.
Oh, thanks, thanks, thanks.
Thank you.
sir, ஒரே ஒரு விஷயம், எஸ்கே கூட பணிபுரிந்த அந்த தருணம் எப்படி இருந்தது?
ரொம்ப இனிமையான அனுபவம் அது. நல்லா இருந்தது.
Thanks, நன்றி நன்றி.
Yes, thank you, thank you, thank you.
ஆமாம், அமரன் படம் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்கு செலக்ட் ஆகிருக்கு. அதை இன்னைக்கு ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்கிறாங்க, அதுக்கு போயிட்டுருக்கேன். அழைப்பு எனக்கு மத்திய அரசிடமிருந்து வந்தது, அதற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அரசியல் எப்படி இருந்தாலும் இது வந்து சினிமா நாடுன்னு வரும்போது இது எல்லாம் ஒன்றா இருக்கணுங்கிறதுக்கு இது ஒரு பேர் உதாரணமாக நான் நினைக்கிறேன்.
இந்தியாவில் தொடர்ந்து 3 படம் வந்து செலக்ட் ஆயிருக்கு. அதுல ஒரு படமா அமரனும் செலக்ட் ஆயிருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இந்த கமல் ராஜ்கமல் படம் செலக்ட் ஆகுது, எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த படம் செலக்ட்?
ரொம்ப சந்தோஷமா, ஏன்னா நாட்டுக்கான படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். நாடு மரியாதை கொடுக்கணுங்கிறது எங்க எதிர்பார்ப்பு. அது நியாயமானது தானே.
தொடர்ச்சி இது போன்ற கதை அம்சம் உள்ள படம் வந்து
கண்டிப்பா எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. எடுத்துக்கிட்டே இருக்கேன். இன்னும் தொடர்ந்து நம்முடைய முப்படைகளை பற்றியும் படம் எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை.
சார் சார் உங்களோட
உங்களோட ரஜினிகாந்த் அவர்கள் வந்து இணையறாங்க. இதுல வந்து இசைஞானி இணைய வாய்ப்பு இருக்கிறார்.
அதெல்லாம் அவர் படங்கும் போது அவரும் நானும் சேர்ந்து முடிவு பண்ணணும். நான் மட்டும் முடிவு பண்ண முடியாது.
சார், நேற்று பிரதமர் வந்திருக்கிறாரு. இதுல வந்து முதலமைச்சர் வந்து வருகை தெரிவிக்கல, இது எப்படி பாக்குறீங்க?
அது அரசியலுங்க.
24
சார் சார் இந்த படத்தை பத்தி ஒரே ஒரு கேள்வி சார்.
நான் இப்ப போயிட்டு இருக்கிறது ஃபிலிம் ஃபெஸ்டிவல்.
உங்களோட மிகப்பெரிய வரவேற்பான அந்த
சார் கொஞ்சம் நேரா பாத்துருங்க சார்.
ரைட், இப்போ நான் வந்து ஃபிலிம் ஃபெஸ்டிவலுக்காக போயிட்டு இருக்கேன். அது ஒரு உலக தரத்தில் உள்ள இந்தியன் ஃபிலிம் ஃபெஸ்டிவல். அது என்னுடைய சினிமாவுக்கு வரும் பெருமை, என்னுடைய நாட்டுக்கு வரும் பெருமை.
சார் நீங்க
இதில் தயவு செய்து அரசியலை கலந்துட வேண்டாம். அதுலேயும் நான் சம்மந்தப்பட்டிருக்கேன். அது தனி மேடை. இது வந்து நம்முடைய நாட்டை உலக அளவில் நாம் பிராபல்யப்படுத்தும் பெருமை பேசும் இடம். இதுல நம்ம லோக்கல் அரசியல் பேசிட வேண்டாம்.
சார் மருதநாயகம் படத்தை எப்போ எதிர்பார்க்கலாம்?
வரப்போது.
ரொம்ப மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அந்த படம்.
எனக்கு அது மறுபடியும் செய்யணுங்கிறது ஆசை. இன்னைக்கு பல தொழில்நுட்பம் முன்னேறி இருக்கும் இந்த காலத்தில் அதுவும் சாத்தியம் என்பதுதான் என் நம்பிக்கை.
வணக்கம். இப்போது அமரன் படம் வந்து IFFI International Film Festival of India 56th year நடக்குது. அதில் வந்து இந்தியன் பேனோரமா செக்ஷனில் அமரன் வந்து ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கு ஸ்க்ரீனிங்க்கு. அண்ட் அந்த கோல்டன் பீகாக் அப்படிங்கிற அவார்டுக்கான நாமினேஷனுக்கும் செலக்ட் ஆகிருக்கு. அது வந்து அதில் சர்வதேச திரைப்படங்களும் இருக்குது. இந்தியாவிலேருந்து 3 என்ட்ரிஸ், 3 ஃபிலிம் செலக்ட் ஆகிருக்கு அந்த செக்ஷனில். அதில் அமரனும் ஒரு படமாக இருக்குது. அந்த ஸ்க்ரீனிங் நாளைக்கு நடக்குது கோவாவில், அதுக்கு போயிட்டு
ஓகே, இதை எப்படி ஃபீல் பண்றீங்க? ஒரு tamil படம் வந்து இந்த மாதிரி செலக்ட் ஆயிருக்கு, மூவி செலக்ட் ஆயிருக்கு, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்குது. ஒரு முக்கியமான கௌரவமாக நான் நினைக்கிறேன் இதை. அண்ட் முதல் படம் ஒரு முக்கியமான ஒரு கௌரவமான ஒரு விஷயமா நினைக்கிறேன் நான் இதை. அண்ட் இந்தியாவில் நடக்கிற ஒரு முக்கியமான film festival Goa film festival, every year international film festival of இந்தியான்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு tamil படம் ஓப்பனிங் ஃபில்மாக செலக்ட் ஆகிருக்கிறது ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா நினைக்கிறேன். அந்த ஜூரிக்கு நன்றி.
சார் இப்போ முன்னே இயக்குநர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாண்டர்டாக ஒரு சில கமர்ஷியல் படம் கொடுக்குறது ஸ்டாண்டர்டாக நிற்கிறாங்க. பட் இப்போ வரக்கூடிய